ووضعت
அடுத்த கேள்வி.
குர்ஆனுடைய ஃபிரௌனுடைய உடலை பத்தி குர்ஆன்ல கூறுகிறது, அதை நம்ம எப்படி விளங்கிக்கலாம்?
சரி, ரைட், ஓகே. சகோதரி அவங்களுடைய கேள்வி, ஃபிரௌனுடைய உடல் இருக்குதா இல்லையா, அந்த ஃபிரௌனுடைய உடலை பற்றி குர்ஆன்ல சொல்லப்படுறது என்ன, அந்த சட்டத்திட்டங்களை நாம எப்படி விளங்கி கொள்ள வேண்டும்? ஏன்னா இது பல நாட்களான ஒரு தொடர்ச்சியான ஒரு சர்ச்சையாகவே நம்ம மக்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்குது. ஃபிரௌனுடைய உடல் இன்றளவும் அது மியூசியத்தில் வச்சு பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க இன்னைக்கு முஸ்லிம்கள் சில ஆட்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில ஆட்கள் இப்ப இருக்கிறது அது ஃபிரௌனுடைய உடலே கிடையாது, ஃபிரௌன்கிறவன் அது அன்றைக்கே அவன் அழிக்கப்பட்டுட்டான் என்று அப்படியும் கருத்து சொல்லக்கூடிய பல மக்கள் இருக்கிறாங்க. அப்ப இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இது தொடர்பான மார்க்கத்தினுடைய உண்மையான விளக்கம் என்ன? இதுதான் சகோதரி அவங்களுடைய அந்த கேள்வி. நீங்க ஃபிரௌனுடைய அந்த வரலாறுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த வரலாறை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறுல அல்லாஹூ தஆலா ஃபிரௌன் என்ற அந்த கேரக்டரை பத்தி பல இடங்கள்ல பேசுறான். அதுல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, இந்த ஃபிரௌன் என்ன செய்கிறான், தன்னுடைய படை பட்டாளத்தை எல்லாம் திரட்டி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையாளர்களையும் இந்த பூமியில விட்டு வைக்க கூடாது என்று அழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல ஒரு பெரிய படை திரட்டி விரட்டி வர்றான். கடைசியில ஒரு பெரிய கடல் குறுக்கிடுது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, இறைவனிடத்துல உதவியை நாடுறாங்க. அப்படி அல்லாஹ்விடத்துல உதவியை நாடும் பொழுது இறைவன் கைத்தடி அடிக்க சொல்றான். கைத்தடியால கடலை அடிக்கிறாங்க. கடல் இரண்டாக அப்படி பிளக்குது. முஸ்லிம்கள் எல்லாம் அந்த சபையில கடந்து அப்படியே கடலினுடைய அந்த பக்கம் போயிடுறாங்க. கடைசியில் அப்படியே விரட்டி வரக்கூடிய ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படை பட்டாளமும் அதே இதுல என்ன செய்யப்படுறாங்க, மூழ்கடிக்கப்படுறாங்க. அதுல அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், ஃபல் யௌமனு நஜீக பி பதனிக லிமன் ஹல்ஃபக ஆயா என்ற ஒரு வார்த்தை அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இந்த வசனத்துல தான் இன்றைக்கு நமக்கு மத்தியில ஏராளமான சர்ச்சைகள் வந்து அது ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டிருக்குது என்று சொல்லக்கூடியவங்களும் இந்த வசனத்தை தான் என்ன செய்யறாங்க, ஒரு ஆதாரமாக காட்டுறாங்க. அந்த வசனத்துல நமக்கு என்ன சொல்லப்படுது, அல் யௌமனு நஜீக பி பதனிக லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் உள்ள அந்த மக்கள் உன்னை ஒரு சான்றாக பார்க்க வேண்டும் என்பதற்காக, உனக்கு பின்னாடி உள்ள நபர்களை நாம் உன்னை ஒரு சான்றாக காட்ட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உன்னை உன்னுடைய உடலோடு காப்பாற்றினோம், பாதுகாத்தோம். இதுலதான் இன்னைக்கு அர்த்தத்தில் வித்தியாசப்படுறாங்க. சில ஆட்கள் சொல்றாங்க அதுல காப்பாற்றினோம் என்பது அர்த்தம், சில ஆட்கள் சொல்ற காப்பாற்றினோம்னா என்ன அர்த்தம்? ஃபிரௌன் வந்து அதுல அழிஞ்சு போகல, ஒட்டுமொத்தமாக அந்த ஃபிரௌனை அல்லாஹு தஆலா காப்பாத்தி அவனுடைய படைகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருந்தாங்க. ஃபிரௌன் மாத்திரம் அழிக்கப்படாம முழுவதும் அவன் என்ன செய்யப்படுகிறான்? இறைவனால காப்பாற்றப்படுகிறான். அவன் மீண்டும் அந்த கரைக்கு வந்து அவன் அதுக்கடுத்து வாழ்ந்து அவனுடைய மரணம் அடுத்து எப்படி ஆச்சுனே தெரியல என்று இப்படி என்ன செய்யறாங்க சில ஆட்கள் வந்து ஃபிரௌன் அதுல வந்து மரணிக்கவே இல்லை என்று இப்படியெல்லாம் சில சட்டங்கள் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க அதுல எடுத்து பார்த்தீங்கன்னா நுஜ்ஜீக என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தமும் இருக்கிறது. ஒரு உயரமான ஒரு கரையில எடுத்து போட்டோம், ஃபிரௌனுடைய அந்த உடலையே டோட்டலா பாதுகாத்துட்டோம்னா என்ன ஆயிடும்? அவனுக்கு மவுத்தே வரல. மவுத்தே வராம அந்த ஃபிரௌன் வந்து பாதுகாக்கப்பட்டு அவன் அதற்கடுத்து கரையில தப்பிச்சு வந்துடுறான். திரும்ப அதற்கடுத்து அவன் எப்படியாவது ஒரு நேரத்தில் அழிஞ்சு போயிருப்பான். இப்படி சில ஆட்கள் சொல்றாங்க. ஆனால் அந்த வசனத்தினுடைய அந்த முழுமையான இதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அல் யௌம, இன்றைய தினம் என்ற ஒரு வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான். அப்ப இன்றைய தினம் உன்னை உன்னுடைய உடலோடு கரையில் போட்டோம். கரையில போட்டோம்னா என்ன அர்த்தம்? அவனுடைய உடலை தூக்கி அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு கரையில போட்டு அது அந்த மக்களுடைய ஒரு சாட்சிக்காக, அன்றைய காலத்துல வாழக்கூடிய மக்களுக்கு அது ஒரு அத்தாட்சி. எவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணா, எவ்வளவு பெரிய ஒரு அட்டுழியம் பண்ணா, இவ்வளவு அநியாயம் பண்ணி அட்டுழியம் பண்ணி கடைசி நேரத்தில் அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு இழிநிலையை சந்திச்சிருக்குது, இப்படி இறந்து போயிருக்கிறானே, அவனை எடுத்து புதைக்கிறதுக்காவது ஒரு ஆள் இருந்தாங்களா? அப்படி இல்லாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அந்த படையவே அழிச்சு போட்டானே. அப்ப இறைவனுக்கு எதிராக வந்து இருந்தால் இறைவனுடைய அந்த கோப பார்வை எவ்வளவு கடினமாக இருக்கும் என்று இது போன்ற ஒரு அத்தாட்சியாக சான்றாக அவனை அவனுடைய உடலை ஒரு உயரமான ஒரு இடத்துல போட்டான் என்பதுதான் அந்த வசனத்தினுடைய ஒரு அர்த்தம். அப்ப இன்னைக்கு எகிப்து மியூசியத்துல வச்சிருக்கிறாங்களே, அந்த மியூசியத்துல உள்ளது ஃபிரௌனுடைய உடலா அப்படின்னு கேட்கிறாங்க. அதை நம்ம ஃபிரௌனுடைய உடல்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? அந்த ஃபிரௌனுடைய உடலை அல்லாஹ் பாதுகாத்தான்னு சொல்றதா இருந்தா இன்னைக்குள்ள அந்த மியூசியத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த மியூசியத்துல உள்ளது அது ஒரு உடலாகவா இருக்குது? அது வெறுமனே இந்த எலும்பு கூடாகத்தான் இருக்கும். அதுல வந்து சதைகளை பார்க்க முடியாது, தோள்களை பார்க்க முடியாது. அந்த எலும்பு கூடுகள் தான் இன்றைக்கு அங்க பாதுகாக்கப்பட்டிருக்குது. அப்ப வேற யாருடைய எலும்பு கூட பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க, அது யாருடையது கிடையாது, ஃபிரௌனுடைய இது கிடையாது. அப்ப ஃபிரௌனுடைய இது என்னன்னா, அந்த அழிக்கப்படுற நேரத்தில் எல்லாருமே கடல்ல மூழ்கடிக்கப்படுறாங்க. அந்த ஃபிரௌனுடைய அந்த சடலத்தை மட்டும் அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிடறான், அந்த கடலிலேயே ஒரு உயரமான ஒரு மேடு, கடல்கள் அப்படி இடம் இருக்கும், சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் மேடான ஒரு இடம், ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உயரமான இடத்துல போட்டோம் என்பதை தான் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட கருத்துங்கிறது ஃபிரௌன் என்பது அப்போதே அழிக்கப்படுகிறான், அவனுடைய உடல் என்பது அன்றைக்கு ஒரு கரையில போடப்பட்டது என்ற தகவல் தான் குர்ஆன்ல சொல்லப்படுது. அந்த உடல் கியாம நாள் வரை பாதுகாக்கப்படும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லல. எனவே இன்றைக்கு மியூசியத்தில் இருக்கிறது அது ஃபிரௌனுடைய உடலும் அல்ல. இது அந்த கேள்விக்கான பதில சொல்றான்.